இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி சின்ன பெடல் மிஷினில் எப்படி எம்ப்ராய்டிங் போடலாம்னு பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன பெடல் மிஷினில் எம்ப்ராய்டிங் போட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்ஸு கமாண்டில் அண்ணே இதை பற்றி ஒரு தெளிவாக ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. சின்ன பெடல் மிஷினில் எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு கண்டிப்பாக அந்த எம்ப்ராய்டிங் பிளேட் இருந்தால் மட்டும்தான் முடியும். இந்த எம்ப்ராய்டிங் பிளேட் ஒன்று நீங்கள் மிஷின் வாங்கும்போதே புதுசாக கொடுத்துருப்பாங்க. அப்படி உங்ககிட்ட அந்த எம்ப்ராய்டிங் பிளேட் இல்லைன்னா தையல் மிஷின் கடைகளில் எம்ப்ராய்டிங் பிளேட்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதோட விலை வெறும் 20 ரூபா தான் வரும். நீங்கள் சின்ன மிஷினில் எம்ப்ராய்டிங் போட்டு பழகணும்னா உங்கள் மிஷின் புது மிஷினாக இருக்கக்கூடாது. நீங்கள் மிஷின் வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கணும். மிஷினில் தேய்மானம் இருந்தால் மட்டும்தான் நம்ம எம்ப்ராய்டிங் போட முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு மிஷினை பலகையிலேருந்து சாய்ச்சு உள்ளே பார்த்தோம்னா மிஷினோட அடிப்பகுதியில் இங்கே ஒரு லிவர் இருக்கும்.
மிஷினோட அடிப்பகுதியில் இங்கே ஒரு லிவர் இருக்கும். லிவரில் இந்த ஸ்க்ரூவை
இந்த லிவரில் இருக்கிற ஸ்க்ரூவை ஸ்க்ரூ டிரைவர் வச்சு லூஸ் பண்ணிக்கிட்டு அதே ஸ்க்ரூ டிரைவரை இப்போ நான் செய்கிற மாதிரி லிவருக்கு உள்ளே விட்டுட்டு லிவரை கொஞ்சம் கீழே கொண்டு வந்து பிறகு அந்த ஸ்க்ரூவை டைட் வச்சுக்கிடுவோம். அடுத்தபடியாக மிஷினில் ஆல்ரெடி அட்டாச் ஆகிருக்கிற ப்ரெஷர் ஃபுட்டையும் அந்த ஸ்க்ரூவையும் மிஷின்ல இருந்து தனியாக கழட்டிக்கிடுவோம். நம்ம எடுத்துக்கிட்ட எம்ப்ராய்டரி பிளேட்டை மிஷினோட நீடில் பிளேட்டில் சொருகிக்கிட்டு மிஷினோட பேலன்ஸ் வீலை கையால் ஒரு சுற்று சுற்றி பாருங்க. நீடில் கரெக்டாக நம்ம செட் பண்ண எம்ப்ராய்டரி பிளேட் ஹோலுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வருதான்னு பாருங்க. அப்படி வந்தால் துணியில் எம்ப்ராய்டரி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மிஷினில் நூலை கோர்த்துக்கிட்டு அடுத்தபடியாக பாபின் கேஸை மிஷினில் பொருத்திக்கிறேன். பிறகு நம்ம எடுத்துக்கிட்ட துணியை எம்ப்ராய்டரி ஃப்ரேமில் செட் பண்ணிட்டு ஃப்ரேமை மிஷின் ஸ்டிச் பண்ணுற இடத்துக்கு கொண்டு வந்துடுறேன். அடுத்தபடியாக மேலே இருக்கிற நூலை இடது கையில் பிடிச்சிக்கிட்டு மிஷினோட பேலன்ஸ் வீலை வலது கையில் ஒரு சுற்று சுற்றினோம்னா நமக்கு கீழே இருக்கிற நூல் மேலே வந்துடும்.
அப்புறம்
பிறகு மேலே இருக்கிற ரெண்டு நூலையும் ஒரு ரெண்டு தையலுக்கு மட்டும் பிடிச்சி துணியை லாக் ஸ்டிச் பண்ணிட்டு இப்போ நம்ம எம்ப்ராய்டரி போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே.
இப்போ நான் போடுற எம்ப்ராய்டரி பேர் ஃப்ரீ ஹேண்ட் எம்ப்ராய்டரி சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பேபி எம்ப்ராய்டரி கூட சொல்லலாம்.
இப்போ நான் இந்த சின்ன மிஷினில் எப்படி எம்ப்ராய்டிங் போட்டேன்னு நீங்கள் பார்த்தீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த துணியில் ஒரு பூ வரைஞ்சி காமிச்சேன். நான் வரைஞ்ச பூவை நீங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிரிப்பாக இருந்தாலும் நான் சின்ன வயசில் இது கற்றுக்கிட்டது. இதுக்கு அடுத்தபடியாக நிறையா மாடல்களும் நிறையா மிஷின்களும் வந்தனால இந்த மிஷினில் எம்ப்ராய்டிங் யாரும் இப்போ போடுறதில்ல. ஆனால் இந்த மிஷினில் எம்ப்ராய்டிங் போட முடியுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம்தான். அதனால தான் இந்த மிஷின்லையும் எம்ப்ராய்டிங் போட முடியும்னு நான் ஒரு வீடியோ தொடராக இப்போ நான் உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நீங்கள் மேனுவல் எம்ப்ராய்டிங் மிஷின், அதாவது ஜிக்ஜாக் மிஷினில் எம்ப்ராய்டிங் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஜிக்ஜாக் மிஷினில் பழகுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசிக் மிஷினில் ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரேமில் துணி அட்டாச் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டிசைனை வரைஞ்சி வரைஞ்சி பழகுங்க. இதோட அடுத்த ஸ்டெப்பு தான் ஜிக்ஜாக் மிஷின். நிறைய இன்ஸ்டியூட்டில் டேரெக்டாக ஜிக்ஜாக் மிஷினில் உட்கார வைக்கிறாங்க. ஆனால் அப்படி கூடாது. ஃபஸ்ட்டு நார்மல் சின்ன மிஷினில் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பிளேட் செட் பண்ணி ஃபஸ்ட்டு துணியில் வரைய வைக்கணும். நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு குழந்தைய ஓவியராக நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு குழந்தைய கையில் பேப்பரும் பேனாவும் கொடுத்து அந்த குழந்தைங்க நோக்கத்துக்கு வரைய விடணும். அதுக்கு பிறகு தான் சில ப்ரொசீஜர் இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு தொழிலும் ஆனாவனோலேருந்து படிப்படியாக போகணும். நம்ம டைரெக்டாக இந்த கிளாஸில் போய் உட்காரணும்னா கண்டிப்பாக முடியாது. அது ஒரு முறையாக தொழில் கற்றுக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். எம்ப்ராய்டரி கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.